பத்திரிகைலாம் வருவாங்க, பேட்டி எடுப்பாங்க, போட மாட்டாங்க.
ம்.
கடைசியில இந்த மூணு பேருக்கு தூக்கு தண்டனை, இவங்க தூக்கு தண்டனை அறிவிச்சுட்டாங்க. நான் என் வீட்டு செவுத்துல எழுதுவேன், எழுது கருப்பு பெயிண்ட் அடிச்சு அன்றாட நிகழ் அரசியல் நிகழ்வுகளை நான் எழுதுவேன். அப்ப இந்த மூணு பேரை பத்தி தூக்கு தண்டனை வந்த உடனே இந்த பொடியன்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்த சிபிஐயில் வேலை பார்த்ததற்காக வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்னு சொல்லி நான் செவுத்துல எழுதுவேன். பட் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்பவே ஒழுங்கா முறையா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மூணு பேருக்கு தூக்கு தண்டனை சொன்ன அப்புறமா தான் நான் பேட்டி கொடுக்குறேன். என்னுடைய பேட்டிகளால் தான். வேற யார் இப்ப ஐயா சொல்லலாம், சந்திரசேகர் நாங்க இந்த வழக்கையே திருப்பி பரட்டி அதெல்லாம் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருவாங்க. இப்ப பெரிய மனிதர்களை உலாவிட்டு இருக்க நிறைய பேரு அந்த வழக்கை மீண்டும் விசாரித்தால் இது என்னுடைய ரிப்போர்ட்டையும் காட்டி தான் ஹைகோர்ட்டை ஸ்டே வாங்கினாங்க இந்த மூணு பேர் தூக்கு தண்டனைக்கு.
ம்.
ஒருத்தர் போராடிட்டு இருக்கார், நீண்ட காலமா போராடிட்டு இருக்கார். என்னால அந்த credit should go should come to me.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இனிமேல் மீண்டும் விசாரணை பண்ணுங்க பண்ணினாலும் என்ன ஆகுன்னா நிறைய விஷயம் நீங்க நான் பெரிய மனுஷன் ரொம்ப போராளி நினைச்சிட்டு போனா ஜெயிலுக்கு போயிருவாங்க. சந்திராசாமி போவாரு, எம் கே நாராயணன் போவாரு, அதோட நம்ம ஊர்ல நிறைய பேர் போயிருவாங்க. அதனால அதனால மீண்டும் விசாரணை சாத்தியம் இல்லை. அது நடந்தாலும் முறையா நடக்கும்.
சாத்தியம் இல்லையா, இல்ல சாத்தியப்படுத்த விட மாட்டாங்களா?
விட மாட்டாங்க, விட விடவே மாட்டாங்க.
மூத்தவர் நீங்க சொல்லுங்க. இதை ஐயா சொல்றாங்க, இதை உண்மையான முறையில் மறு விசாரணை செய்தா பல தலைவர்கள் உள்ளதா இருப்பாங்கன்னு. இப்ப இதை எப்படி நீங்க, ஏன்னா இதனாலேயே இது உங்களை இந்த மறு விசாரணைக்கு அனுமதிக்க மாட்டாங்கங்கிறாங்க. இதை எப்படி நீங்க செய்ய போறீங்க?
அதாவது இப்போ இது வந்து இப்ப பொலிட்டிக்கல் கலர் இந்த வழக்கிற்கு இருக்கு. அதாவது இந்த வழக்குல வந்து அக்ரீவ்டு பர்சன், பாதிக்கப்பட்டவர் யாருன்னா ஆளுங்கட்சி, மத்திய அரசு ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க. அதனால இந்த வழக்கை வந்து அந்த மாதிரி மறு விசாரணைக்கு விட மாட்டாங்க அந்த மாதிரி நினைச்சு ஐயா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்க தான் ஆள்றதுக்கு தான் பிறந்தவங்கன்னு இல்லை. இப்ப மத்திய அரசு ஆள்றவங்க இன்னும் ரெண்டு ஒரு வருஷமோ ஆறு மாசத்துலயோ அது மாறத்தான் போகுது. எல்லாரும் உள்ளாரதான் போக போறாங்க, பேரறிவாளனுக்கு நீதி கிடைக்கத்தான் போகுது அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன்.
அப்ப ஐயாவை ஐயாவை ஒரு சாட்சியா நீங்க பயன்படுத்திட்டு
பேரு ஐயா நான் நான் சொல்றேன் கேளுங்க.
ஐயாவே அந்த வழக்குல சீஃப் இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரே ஐயா தான்.
பேரறிவாளனுக்கு மாத்திரம் நீதி கிடைச்சா போறாது.
அனைத்து
இலங்கையில செத்து போனா பாருங்க லட்சக்கணக்கான தமிழர்கள், அவங்களுக்கு நீதி கிடைக்கும்.
நிச்சயமாக
அருமை அருமை.
நிச்சயமாக ஐயா,
இப்பேற்பட்ட அழிவுக்கு யார் யார் காரணமோ எல்லோரும் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும், தூக்கு கயிறில் தொங்க வேண்டும்.
நிச்சயமாக.
அப்பொழுதுதான் முடிவு. அதுதான் என்னோட ஆசை. அதனாலதான் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் விட்டு, எனக்கு தெரியும் தெருல நிப்போம் பிச்சை எடுப்போம் நல்லா தெரியும் எனக்கு. இருந்தாலும் நான் அந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் நான் இன்ன வரைக்கும்.
ஒரு சுவாரஸ்யமான கட்டத்துக்கு வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். முன்னாலேயே இப்படித்தான் என்று முடிவு செய்து கொண்டு விசாரித்தால் அதற்கு பேரா விசாரணை? திறந்த மனதோடு இந்த வழக்கை விசாரித்திருந்தால் உள்ளே இருக்கிறவர்கள் வெளியே இருந்திருப்பார்கள். வெளியே உலவிக் கொண்டிருக்கிற ராஜவாட்டையாக இருக்கிற பல பேர் சிறைக்கு உள்ளே இருந்திருப்பார்கள். அது நடக்காமல் தடுத்த கார்த்திகேயன் அல்லவா குற்றவாளி?
இது மக்களின் கேள்வி.